வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொட்டாவி அப்படிங்கிற ஒரு மேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கொட்டாவி வந்து ரெகுலராக எல்லாருக்கும் வந் வர்ற ஒரு விஷயமா இல்லை யாருக்காவது தான் ரேராக வருதா, அதுக்குரிய உண்மையான காரணங்கள் அண்ட் கொட்டாவிக்கெல்லாம் தீர்வு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், கொட்டாவிக்கு வந்து ரொம்ப அருமையான தீர்வுகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், கொட்டாவி வந்து நம்மளுக்கு ஏன் வருது? இப்போ யூஸ்வலாக ஒரு ஒரு மித்து இருக்குது, நம்மளுக்கு வந்து பாடிக்கு வந்து ஆக்சிஜனே கிடைக்கல, ஐ மீன் பாடிக்கு ஆக்சிஜன் கிடைக்கல அப்படின்னா கொட்டாவி வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆனால் அது கண்டிப்பாக முற்றிலும் தவறான ஒரு விஷயம்தான். நம்மளுக்கு வந்து பிரெயினுக்கு ஆக்சிஜன் எப்போ கிடைக்கலையோ அப்போதான் கொட்டாவி வருது. அதுதான் வந்து ரிசர்ச்சஸ் அண்ட் ஸ்டடீஸ் எல்லாமே நம்மளுக்கு சொல்லுது. உண்மையிலே தூக்கம் வரும்போது வர்ற கொட்டாவி வந்து கரெக்ட். ஏன்? நம்ம பாடி டயர்ட் ஆகுது, ஸோ it need sleep அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் இது தவிர்த்து நிறைய பேருக்கு ஸ்லீப் தூக்கம் வர்றதுக்கு தவிர மித்த சில விஷயங்கள் இருக்குது. என்னது? ரொம்ப டயர்டாக இருக்கும்போது, அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது, இந்த ரெண்டு நிறைய பேருக்கு யூஸ்வலாக தெரியும். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப போர்டாக இருக்கும்போது கொட்டாவி வருது அப்படின்னு ஸ்டடீஸ் சொல்லுது. ரொம்ப போர்டு அப்படின்னா என்னது அப்படின்னா, நம்மளுக்கு எந்த வேலையுமே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு குழப்பமாக இருக்கிறதும் கூட ஒரு போர்டு தான். அண்ட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு நம்ம சொல்றதுல எல்லா விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் அடங்கிரும். ஈவன் பசி கூட நம்ம உடம்புக்கு ஸ்ட்ரெஸ் தான். நான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன், ஸ்ட்ரெஸ் அப்படின்னா ஐயோ எனக்கு இது டென்ஷனாக இருக்குது, இது எனக்கு மன அழுத்தமாக இருக்குது, இந்த விஷயம் இல்லை அப்படிங்கிறது மட்டுமே ஸ்ட்ரெஸ் கிடையாது. நம்ம உடம்புக்கு ஒவ்வாத எல்லா விஷயங்களுமே ஸ்ட்ரெஸ் தான். நம்ம லேட்டாக சாப்பிட்றது அண்ட் நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை சிலர் செய்கிறது, நம்மளால் அதை சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள், இந்த மாதிரியான சில உளவியல் காரணங்களும் இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதில் நம்ம இந்த பண் இந்த ஆகிற எல்லா ஸ்ட்ரெஸ்னாலையும் நம்ம உடம்புல என்ன நடக்குதுன்னா ஹார்மோன் இம் இம்பேலன்ஸ். ஆக்சுவலி ரொம்ப கரெக்டாக சொல்லணும்னா என்டார்ஃபின்ஸும் டோப்பமைனும் நம்ம பாடியில் வர்ற ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்காகவும், நம்ம டயர்டாக போர்டாக ஃபீல் பண்ணும்போது இந்த ரெண்டு ஹார்மோன்ஸ் வந்துடணும். வந்தாதான் நம்மளுக்கு அடுத்து வந்து ஸ்லீப் வந்து நல்லா வரும். அப்போ தூக்கமும் வராமல் போயிடும், வெறும் கொட்டாவி மட்டும் வந்துட்டே இருக்கும் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது. இது வந்து ஒரு காரணம், இதுதான் முக்கியமான காரணம். அண்ட் உளவியல் பூர்வமாக சொல்கிற இன்னொரு காரணம் வந்து எப்போ நம்ம ஒருத்தர் செய்கிறத நம்மளால் சகிச்சுக்க முடியலை, நம்மளுக்கு அது ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலையும், அதே மாதிரி சொல்ல வந்ததை நம்மளால் சொல்ல முடியலை, நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம் அதை நம்மளால் சொல்ல முடியல அப்படின்னு நம்ம எப்போ அடக்குறோமோ அந்த விஷயமும் நம்மளுக்கு இந்த கொட்டாவி நிறைய பேருக்கு காரணமே இல்லாமல் அந்த கொட்டாவி வந்துட்டுருக்கு. நான் எல்லா டெஸ்ட்டும் பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஆனால் இது ஒரு ஹேபிச்சுவலாகவும் இப்போ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக இது என்னன்றதை நம்ம பார்க்கணும். பெரிய லெவல் பிரச்சனை இல்லை அப்படின்னாலுமே இதுக்குரிய காரணம் என்ன, அந்த போர்டு ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் ஆகுறதுனால நம்ம பிரெயின் ஹீட் ஆகுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பிரெயின் ஹீட் ஆகும்போது எல்லா விஷயங்களும் பாதிக்கப்படும். நரம்புகள்லேருந்து ஹார்மோன் வந்து எல்லா ஹார்மோனும் ஒன்றை தொட்டு ஒன்று வந்து இம்பேலன்ஸ் ஆகுறதுலேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆகுன்றதுனால இந்த ஒரு கொட்டாவி அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஈஸியாக கண்டிப்பாக விடக்கூடாது. அது உங்களுக்கு தொடர்ந்துட்டே இருக்குன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணி ஆகணும். ஸோ பிரெயின் ஹீட் எப்போல்லாம் பிரெயின் ஹீட் ஆகுதோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. ஸோ பிரெயின் ஹீட் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு அதை கூல் அதை வந்து குளிர்விக்கிறதுக்கு நம்மளுக்கு ஆக்சிஜன் தேவை. அதுக்கப்புறம் நம்மளோட நாடு நம்மளோட தாடை வந்து நம்ம கீழே இறக்கி கொட்டாய் விடும்போது வெளியில இருந்து ஆக்சிஜனை நம்மளோட பாடி நம்மளோட பிரெயினுக்கும் எடுக்கிறதுக்காக உள்ள எடுத்து லங்ஸ்ல நல்லா ஏர் ஃபில் பண்ணி அங்கேருந்து பியூரிஃபைட் ஆக்சிஜன் வந்து நம்மளோட பிரெயினுக்கு போகுது. ஸோ இதுதான். அப்போ இதுக்கு வந்து ஏதோ ஒரு விதமான அழுத்தம் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா அழுத்தம் எப்போ வரும்? போரானா, ஸ்ட்ரெஸ் ஆனா, தூக்கம் வந்தா, பசிச்சா, எல்லாமே ஒரு அழுத்தம் தான் பிரெயினுக்கு. ஸோ அதனால இந்த ஒரு விஷயம் நடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை இதை நான் க்யூர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு நான் மெனக்கெடணும்னு நினைக்கிறேன், எனக்கு அது வந்து தப்பாக தோணுது அப்படின்னு நீங்கள் உங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு அருமையான தீர்வு வந்து அக்குபஞ்சர் புள்ளிகள் தான். இம்மிடியட்டாக அந்த நேரமும் கண்ட்ரோல் பண்ணும், அதோட தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய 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 உங்களோட அந்த பிரெயின் ஹீட் ஆகும்போது டக்குன்னு குளிர்விக்கிறதும் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஒரு அக்குபஞ்சர் புள்ளிகள் ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுது. ரெண்டு புள்ளிகள், ஒன்று வந்து பி த்ரீ அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் புள்ளி, இன்னொன்று வந்து எல்ஐ லெவன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் புள்ளி. இதில் பி த்ரீ வந்து உங்கள் பிரெயினை வந்து டைரக்டாக குளிர்விக்கிறதுக்காக உபயோகப்படுத்துகிற ஒரு புள்ளி. எல்ஐ லெவன் அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்குது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையில வந்துட்டு உங்களால் சகிச்சுக்க முடியல அப்படின்னா அந்த சூழ்நிலையை நம்மளால மாற்ற முடியாது. ஸோ நம்மளோட இமோஷன்ஸை கூல் பண்ணி let it Goa போகிறதான் நம்மளுக்கு முடியும். ஸோ அதுக்குரிய புள்ளி வந்து எல்ஐ லெவன். ஸோ இது ரெண்டும் பண்ணும்போது உங்கள் இமோஷனும் கண்ட்ரோல் ஆகும், அதே சமயத்தில் உங்கள் பிரெயினும் குளிர்விக்கப்படும். ஸோ அதுக்கு பி த்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கையில் இந்த நடுவில் க்ரீஸ் மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த க்ரீஸில் ரெண்டு பக்கம் இருக்கும். இதில் வந்து இந்த மோதிர விரல் பக்கம் அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இங்கே ஒரு நம்மளுக்கு இப்படி வச்சோன்னா ஒரு டெண்டான்ஸ் இருக்கும். இப்படி தொடும்போது இந்த பக்கம் மோதிர விரல் பக்கம் இருக்கிற அந்த ஒரு புள்ளி தான் பி த்ரீ. ஸோ இதை வந்து ஒரு நல்ல மூச்சை இழுத்து ஆள் சுவாசம் பண்ணி ஒரு பத்து தடவை கிளாக் வைஸாக சுற்றி விடுங்க. எந்த கையிலனாலும் பண்ணலாம். அடுத்து இப்படி கையை மடிச்சுக்கோங்க. இந்த பெருவிரல் பக்கம் இந்த க்ரீஸ் அதே இடத்துல அந்த க்ரீஸோட முடிவில் இருக்கிறது தான் எல்ஐ லெவன். ஸோ இதை நீங்கள் நல்லா சுற்றி விடுங்க. இது வந்து உங்களுக்கு அருமையாக எந்த இமோஷன்ஸையுமே கண்ட்ரோல், இது மட்டுமே இல்லை, எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட்ரோல் இல்லை எதுலையுமே, எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு மோஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை யூரின் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஆக்சுவலாக இந்த புள்ளி வந்து எதையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய ஒரு அருமையான புள்ளி வந்து எல்ஐ லெவன். ஸோ இந்த ரெண்டும் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப அழகாக அந்த கொட்டாவி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வர்றதை பார்க்கலாம். இதோட முத்ரா பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம் செய்ய முடியாது. பட் ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு வாக்கிங் போகும்போதோ இல்லை வீட்டில் வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சிட்டு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மார்னிங் சிக்னஸ் மாதிரி இருக்கும், அப்பையோ கொட்டாவி கண்டிப்பாக வரும் அந்த மார்னிங் சிக்னஸ் இருக்கும் போதெல்லாம். ஸோ அப்போ வந்து பிராண முத்ரா நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். ஈவன் இந்த முத்ரா வந்து நீங்கள் வாக்கிங் போகும்போது கூட செய்யலாம். சுண் நம்மளோட மோதிர விரலையும் சுண்டு விரலையும் பெருவிரலோட இணைச்சிட்டு மீதி ரெண்டு விரலை இப்படி கொடுக்கும்போது நல்லா நீட்டி வைக்கும்போது உங்களுக்கு மூளைக்கு தேவையான எனர்ஜி கிடைக்குது, ரத்த ஓட்டம் சீராகுது. இதன் மூலமா உங்களோட பிளட் சர்க்குலேஷனும் நல்லா ஒரே சீராக ஆக்கப்படுது. அதன் மூலமா உங்களோட அந்த கொட்டாவி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா வெளிவரும். ஆனா இந்த ஒரு முத்ராவை நீங்க நைட் படுக்கும்போது மட்டும் செய்ய வேண்டாம். நீங்க வந்து மார்னிங்ல இருந்து ஆக்டிவா எப்பெல்லாம் இருக்கீங்களோ அப்ப எல்லாமே இந்த பிரச்சனைக்கு நீங்க இந்த பிராண முத்ராவை நைட்டு தவிர்த்து நீங்க எப்போ வேணும்னாலும் ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை வரைக்குமே நீங்க இந்த முத்ராவை செய்யலாம். ஸோ ஒரு அக்குபஞ்சர் புள்ளி பார்த்தாச்சு, அதோட வந்து ஒரு முத்ரா ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுது. அண்ட் நான் சொன்ன மாதிரி நம்மளோட உடம்பு டயர்ட் ஆகும்போது நம்ம பிரெயின் வந்து ஹீட் ஆகுது. ஸோ உடம்பு ஏன் டயர்ட் ஆகுது? உடம்புக்கும் கொஞ்சம் தேவையான அந்த நம்மளுக்கு ரத்த ஓட்டம் சீராகிறதுக்குரிய அயன், கால்சியம் அந்த அப்சர்ப்ஷன்ஸ்லாம் நம்ம பாடியில் கரெக்டாக இருந்துருச்சு அப்படின்னா நம்ம உடம்பு ஃபர்ஸ்ட் வந்து டயர்ட் ஆகாது. அதனால நெக்ஸ்ட் வந்து பிரெயினுக்கு அந்த டயர்ட்னஸ் போகாது. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று, நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, உப்பு, மிளகு, மஞ்சள் இதை போட்டு மிக்சியில் அடித்து நல்லா தண்ணியாக வடிகட்டி அந்த ஒரு ஸ்மூதியை வந்து ஒரு பதினோரு நாளைக்கு ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு உடம்புக்கு தேவையான சத்தும் கிடைச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக பிரெயின் ஹீட் ஆகிறதும் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இது ஒன்று. இன்னொன்று, நம்ம பிரெயின் வந்து எப்படின்னா கார்போஹைட்ரேட்லேருந்து கன்வெர்ட் ஆகிற குளுக்கோஸ் வந்து ரொம்ப முக்கியம் பிரெயின் வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக உடம்புல எல்லா பார்ட்டுமே ப்ரோட்டீனை வந்து நம்மளோட குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணும், ஃபேட்டையும் கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணும், இது எல்லாமே நடக்கும். ஆனால் மூளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா, மூளைக்கும் நரம்பு நர்வஸ் சிஸ்டத்துக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூ குளுக்கோஸ் வந்து வேணும். அப்படின்னா உங்களோட பிரெயின் வந்து ரொம்ப ஆக்டிவாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வெல்லம் எடுத்து தண்ணியில் ஊற்றி நல்லா அதை வந்து கட்டி ஆகிற மாதிரி ஒரு பாகு கட்டியாக வர மாதிரி காய்ச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் ஆறினோடனே குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி இந்த மாதிரி டயர்ட் ஃபீலிங் வர்றப்பெல்லாம் இந்த வெல்லம் க அந்த ஜீரா பண்ண நீங்கள் அந்த பாகுலேருந்து ஒரு ரெண்டு உருண்டை எடுத்து மென்று சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்கள் பிரெயினுக்கு தேவையான குளுக்கோஸ் எனர்ஜி உடனடியாக கிடைக்கும். அதுவும் நல்ல குளுக்கோஸ் தான். ஸோ அதை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரியா அப்பப்போ வர்ற உங்களுக்கு இந்த மாதிரி அப்பப்போ ஆஃபீஸ்லேயோ ஸ்கூல்லேயோ வருதுன்னா இது மாதிரி குழந்தைங்களுக்கோ ஆஃபீஸ் போகிறவங்களோ நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைம் வர்ற அந்த ஒரு கொட்டாவி வந்து உங்களுக்கு குறையும். ஏன்னா எல்லார் முன்னாடியும் நம்ம அப்படி ஒரு மாதிரி ரொம்ப இன்னைக்கு ஐடி பீப்புளெலாம் வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப நுணுக்கமாக வேலை பார்க்குறோம் அப்படின்னா பிரெயின் வந்து ஹீட் ஆகுதுன்றதை நம்மளுக்கு ரிசர்ச் சொல்லுது. ஸோ அப்போ அந்த நேரம் அவங்களுக்கு அந்த கொட்டாவி வருது அப்படின்னா பார்க்குறவங்களும் என்ன தூக்கம் வருதான்னு கேட்பாங்க. ஆக்சுவலி நம்மளுக்கு தூக்கம் வரல, டயர்ட்னஸ், போர்ட்னஸ், ஒரே வேலையை பார்த்துட்டே இருக்கும்போது போர் ஆகுறதுனால அது நடக்குது. அப்போ இந்த மாதிரியான ஒரு முத்ரா பண்ணலாம். ப்ளஸ் இந்த வெல்லம் பாகு பண்ணி ஒரு குட்டி குட்டி உருண்டையாக போட்டு நீங்கள் ஒரு ஸ்நாக் மாதிரி கையில் ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு எடுத்து சாப்பிட்டாலே போதும், உங்களோட பிரெயின் வந்து அந்த டைம் ரொம்ப ஆக்டிவ் ஆயிரும், உங்கள் ஹீட் வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, இதெல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஸ்ட்ரெஸ்னால மட்டும்தான் நான் எல்லாம் யோசிச்சு பார்க்குறேன், நான் போர் ஆகலை, எனக்கு ஒரு மாதிரி எனர்ஜி இருக்குது, நல்ல ஃபுட்டு இருக்குது, எனக்கு ஆக்சிஜன், நான் வந்து ஆக்டிவாக இருக்கேன், ஆனால் என்னை என்னை அறியாமல் இது வந்துட்டே இருக்குது, ஆனால் நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து இது ரொம்ப ஸ்ட்ரெஸ் தான் என்கிட்ட இருக்குது, இந்த ஸ்ட்ரெஸ்னால நான் அடக்கிறதுனால தான் எனக்கு இப்படி வருதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹெர்பல் நோக்கி தான் போகணும். ஸோ அதுக்கு இந்த இடத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஹெர்பல் பார்த்தீங்க அப்படின்னா நட்மெக், அதாவது ஜாதிக்காய்ன்னு சொல்லுவோம். நைட் படுக்கும்போது ஒரு வெண் மிதமான சுடு தண்ணியில் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் ஜாதிக்காய் பவுடர் போட்டு நல்லா அதை கொஞ்சம் ஆறுற மாதிரி கொண்டு வந்துட்டு வார்மாக அதை நீங்கள் நைட் படுக்கும்போது குடிச்சிட்டு படுங்க. ஸோ நல்ல தூக்கம் இருந்தால் பிரெயின் வந்து ஹீட் ஆகாது. ஸ்ட்ரெஸ்னால எனக்கு தூக்கமே வரலை, காலையில் எந்திரிச்சதுலேருந்து பதினோரு மணிக்கெல்லாம் எனக்கு அவ்வளோ கொட்டாவி வருது அப்படின்ற ஒரு ஒரு கேஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும் இந்த பொடி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஜென்ரலான ஸ்ட்ரெஸ்லாம் இல்லை, நைட் நல்லா தூங்குறேன் அப்படின்னா இந்த ஒரு நட்மெக் ஜாதிக்காய் பவுடர் வந்து உங்களுக்கு தேவையில்லை. ஸோ இந்த ஒரு கேசஸில் இருந்தால் மட்டும் நல்லா யோசிச்சுட்டு அது தேவையாங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அந்த ஜாதிக்காய் பவுடர் வந்து எடுத்துக்கோங்க.
ஓகே, இப்போ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் வருவோம். இப்போ வந்து கொட்டாவி இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இப்போது எனக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து ஸ்ட்ரெஸ்னாலனா நான் ஜாதிக்காய் பவுடர் சொல்லிட்டேன். இன்னொன்று இன்னொரு கேசஸ் நான் சொல்லியிருந்தேன், இது எதுவுமே இல்லைங்க, ஆனால் எனக்கு வந்து அந்த அடுத்தவங்க செய்கிறத வந்து என்னால் போய் சொல்லாமல் இருக்க முடியல, நான் ரொம்ப அடக்குறேன், எனக்கு அடக்கி அடக்கி அதை அதை ஆனால் வெளியும் சொல்ல முடியல, அது செய்கிறதும் இதாக இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கிறவங்களுக்கும் பிரெயின் ஹீட் ஆகும். அந்த மாதிரி இடத்துல நம்ம கண்டிப்பாக முத்ரா இமிடியேட்டாக பண்ணலாம். அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸும் ஹெல்ப் பண்ணும். அதோட சேர்த்து வந்து மலர் மருந்தில் வால்நட் அப்படின்னு ஒரு தீர்வு இருக்குது. ஸோ அந்த ஒரு மலர் தீர்வை ரெகுலராகவே ஒரு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வேளை மட்டும் காலையில் தண்ணியில் பத்தே பத்து சொட்டு மட்டும் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனால் இருக்கிற ஒரு ஒரு பீப்புள் நீங்கள் அதனால உங்களுக்கு இது வருதுங்கிறத நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணீங்கன்னா உறுதியாக இந்த வால்நட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு உங்களுக்கு அந்த கொட்டாவி பிரச்சனை சரியாகிற வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, கொட்டாவி சரியாகிற வரைக்கும் ஆக்சுவலி இல்லை, உங்களோட அந்த மனம் மாறி let it be, அதோ பண்ணுறாங்க நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு வால்நட் சப்போர்ட் பண்ணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கொட்டாவி வந்து குறைய ஆரம்பிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு கேட்டகரி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பாருங்களேன், கொட்டாவி மட்டும் இப்போ நான் பேசும்போதே இந்த வேர்டை கேட்கும் போதே கூட உங்களை எத்தனை பேருக்கு கொட்டாவி வந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொட்டாவி பற்றி மட்டும் நீங்கள் பேசும்போது நிறைய பேருக்கு அதை ஃபோனில் சொன்னாலே கொட்டாவி வந்துடும். இப்போ இவ்வளோ தடவை நான் பேசியிருக்கிற வேர்ட் பார்த்துட்டு யாருக்கெல்லாம் கொட்டாவி வந்துச்சு அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்ததான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போது உங்களை வந்து ஈஸியாக நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணலாம். என்ன அப்படின்னா நீங்கள்லாம் வந்து ரொம்ப எம்பத்தி பர்சன் அப்படின்னு ரிசர்ச் சொல்லுது. எம்பத்தி அப்படின்னா என்னன்னா, சிம்பத்தி அப்படிங்கிறது பாவம் பார்க்கறது. எம்பத்தி அப்படின்னா என்னன்னா எப்பயுமே அடுத்தவங்களோட பாயிண்ட்ல இருந்தே யோசிப்பாங்க இல்லையா? இப்போ வந்து நீ அவங்களா மாறு, அவங்களா மாறி இதை வந்து யோசி, அவங்களோட பாயிண்ட்ல இருந்து யோசி அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமா எப்பயுமே அடுத்தவங்க பாயிண்ட்ல இருந்து யோசி அப்படின்னு ஒரு துக்க வீட்டுக்கு போனா அவங்களோடதுல ஜஸ்ட் கலந்துக்கிறதுக்கு பேரு ஐயோ பாவம் நினைக்கிறதுக்கு பேரு சிம்பத்தி. ஆனா அந்த இடத்துல இருந்து வெளியிலே வர முடியல, அந்த விஷயத்துல இருந்து வெளியே வர முடியல, போயிட்டு வந்தாலே கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் ரீதியா இருக்கும்னு சொல்றவங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். இதை வந்து சாமி ஆடுறவங்க பார்த்துருப்போம் நம்ம நிறைய பேர். அந்த சாமி கிட்ட அட்டாச் ஆகி நான் தான் கடவுள், எனக்கு சாமி வந்துருச்சு, நம்ம வந்து அந்த அவங்க வருது வரல அது அடுத்த விஷயம். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபஸ்ட்டு சிம்பலைஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதே கொட்டாவில தான் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்க கடவுளோட கனெக்ட் பண்ணி அந்த பாசிட்டிவ் எனக்கிட்ட இருக்குன்னு ரொம்ப அவங்களோட கனெக்ட் ஆயிடுவாங்க, கடவுளோட பாசிட்டிவ் எனர்ஜியோட கனெக்ட் ஆகுறாங்க. ஸோ இதே மாதிரி பாசிட்டிவோட கனெக்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாருமே நெகட்டிவ் எனர்ஜியோடையும் ஃபாஸ்ட்டாக வந்து கனெக்ட் ஆயிடுவாங்க. ஸோ இப்படி யாரெல்லாம் ரொம்ப கனெக்ட் ஆகுறோமோ, இதை தான் ஒரு விதத்துல திருஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சிலர் அந்த வீட்டுக்கு போனாலே வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப இப்ப எப்படி இருக்காங்க அப்படின்னு கனெக்ட் ஆனா ஏன் நம்மளுக்கு பலிக்குது அப்படின்னா அதுக்கும் இதே ஒரு விஷயம்தான் காரணம். அந்த ஒரு பர்சன்ஸ்க்கெல்லாம் அந்த பர்சனுக்கு எம்பத்தி இருக்கலாம், இல்லை அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எம்பத்தி இருக்கலாம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கண் திருஷ்டின்ற விஷயங்கள்லாம் பலிக்கும். மித்தபடி ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க, வர்றவங்களும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எம்பத்தி பீப்புள் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கண் திருஷ்டி கூட பலிக்காதுன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து எதுக்குன்னா எம்பத்தியோட ஒரு சின்ன விரிவாக்கம் தான். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப எம்பத்தியாக இருக்கிற பீப்புளாக இருந்தோம் அப்படின்னா தற்காப்புக்காக அவங்களோட இமோஷனில் போய் ரொம்ப நம்ம பங்கேற்றுக்கிறவங்களா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை அடுத்து அதுலேருந்து எப்படி தற்காத்துக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்மளோட பிரெயினில் மிரர் நியூரான்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கான். ஸோ அந்த மிரர் நியூரான்ஸ் வந்து உடனே ஆக்டிவேட் ஆகி நம்மளை ஆக்சுவலி பாதுகாக்குது. ஏதோ ஒரு விஷயம் அதை நம்ம அவங்கள மாதிரியே பண்ணுறோம். நிறைய குழந்தைங்களும் இதை செய்வாங்க, அடிக்க வந்தால் திருப்பி அடிப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்க தற்காத்துக்கிறதுக்காக செய்கிறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் தற்காத்துக்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம், பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு நியூரான்ஸ் பிரெயின்ல இருந்து தூண்டப்பட்டு இந்த எம்பத்தி பீப்புளுக்கு அது ரொம்ப அதிகமாக ஆக்டிவேட் ஆகும். ஸோ அது ஆக்டிவேட் ஆகிறதுனால தான் ஒருத்தவங்க செய்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க செய்கிறாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி கொட்டாவி விடுற பீப்புள் பார்த்தீங்க, அடுத்தவங்க விட்டால் நம்ம விடுறோம் அப்படின்னா, அப்படி பீப்புள் பார்த்தீங்கன்னா ஒரு சபைக்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கால் மேலே ஒருத்தர் போட்டு உட்காந்தா இவங்களும் உடனே கால் மேலே கால் போட்டு உட்காருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த அடுத்தவங்களோட ஆக்டிவிட்டீஸ் வந்து இந்த இந்த பிரெயினில் இருக்கிற அந்த மிரர் நியூரான்ஸ் மூலமாக இம்மிடியேட்டாக ஆக்டிவேட் ஆகி வேலை பார்க்குது. ஸோ இப்படி இருக்கிறதுனால தான் கொட்டாவி வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ரொம்ப ஈஸியாக வர்ற மாதிரியான ஒரு ஃபீலில் வந்து இருக்குது. ஓகே, இதில் வந்து ஒரு ஜென்ரல் டிப்பாக எடுத்துக்கோங்க. கொட்டாவியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் சொன்னாலும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒருத்தர் பண்ணுறதை பார்த்து கொட்டாவி வருது, மீதி நேரம் எனக்கு இல்லை, so I'm a empathy person, ஆனால் நான் இதுலேருந்து என்னை கட் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா இதுக்கு ரொம்ப அருமையாக மலர் தீர்வு தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ மலர் தீர்வுகளில் ரெட் செஸ்னட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுக்கு பேரே வந்து கார்ட் கட்டர் மெடிசன் தான். இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப இமோஷனாக இருக்கோம் அப்படின்னா இந்த ரெட் செஸ்னட் எடுக்கும்போது இதே மாதிரி மார்னிங் மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒருத்தர் பண்ணுற இமோஷன்ஸை நம்ம திருப்பி உடனே நம்மளை ரியாக்ட் பண்ணுறதையும் தவிர்க்கலாம். கொட்டாவி பொறுத்த வரைக்கும் நான் யார் கொட்டாவி விட்டாலும் விடுறேன் அப்படிங்கிற ஒரு இமோஷன் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு நீங்கள் ரெட் செஸ்னட் எடுக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொட்டாவின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். ஸோ அதுக்கு அதுக்காக சில தீர்வுகளும், அதே சமயத்தில் அந்த கொட்டாவியை எந்த மாதிரிலாம் ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம், அது நம்மளுக்கு எப்படிலாம் நம்ம ஒருத்தர் விட்டால் கூட நம்மளுக்கு ஏன் அஃபெக்ட் ஆகுதுன்ற வரைக்கும் நம்ம ஒரு டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு எம்பத்தி பர்சனாங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் அப்படி ஒரு எம்பத்தியாக இருக்கீங்க, அதுலேருந்து வெளிவரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ரெட் செஸ்னட் எடுங்க. ஒரு ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸ் எடுக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை விட்டுறலாம். ஸோ அதை கண்டினியூஸாக எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஹோமியோபதி ஷாப், எல்லா ஹோமியோபதி ஷாப்லேயும் அது கிடைக்குது. நீங்கள் அங்கேயே வந்துட்டு நீங்கள் ட்ராப்ஸாக வாங்கி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நினை இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.